வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். நமக்கு முன்னாடி மிக முக்கியமான 3 சவால்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று வெல்த்து, மூணாவது ரிலேஷன்ஷிப். இந்த 3 விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் நம்ம ஹெல்த்துக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? ஆரோக்கியம் தானே செல்வம். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா மற்ற எல்லாம் இருந்தும் என்ன பயன்? அதனால் மிக முக்கியமான 3 சுய கட்டளைகளை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்கணும். சுய கட்டளைகள்னால் என்ன? நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளைகள் சுய கட்டளைகள். இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லும்போது சில வாக்கியங்கள் இருக்கும். அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது நம்மளோட மைண்ட் ஆரா, பாடி ஆரா இன்க்ரீஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்க முடியும். இதை எப்பெல்லாம் சொல்லலாம்? எப்போ வேணால் சொல்லலாம். எந்த ஒரு சுய கட்டளையும் சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மனோதிடம் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறீங்க, எந்த ஒரு செயலுக்கு முன்பும் அதற்கு ஏற்றாற் போல சுய கட்டளைகளை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ் இருக்குது. இன்றைக்கி அந்த மிக முக்கியமான 3 ஆரோக்கிய சுய கட்டளைகளை நம்ம பார்க்கலாம். நான் நல்ல ஆரோக்கியத்திற்கு தகுதியானவன். நான் நல்ல ஆரோக்கியத்திற்கு தகுதியானவன். நான் நல்ல ஆரோக்கியத்திற்கு தகுதியானவன். நான் என் உடலை அதற்கு தகுதியான அன்புடனும் கருணையுடனும் நடத்துகிறேன். நான் என் உடலை அதற்கு தகுதியான அன்புடனும் கருணையுடனும் நடத்துகிறேன். நான் என் உடலை அதற்கு தகுதியான அன்புடனும் கருணையுடனும் நடத்துகிறேன். என் உடல் அமைதியான ஆற்றலுக்கான ஒரு ஆதாரம். என் உடல் அமைதியான ஆற்றலுக்கான ஒரு ஆதாரம். என் உடல் அமைதியான ஆற்றலுக்கான ஒரு ஆதாரம். நண்பர்களே, இது போன்ற சுய கட்டளைகளை தொடர்ந்து நீங்கள் 21 நாள் சொல்லி வந்தீங்கன்னா உங்களோட மைண்ட் ஆரா, பாடி ஆரா மாறுறதை நீங்கள் உங்களாலே உணர முடியும். இது போன்ற இந்த சுய கட்டளைகளை தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்க. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.